நெல்லை மாவட்டம் மேற்கு தொடது மணிமுத்தாறு அருவி. இந்த அருவி ஆண்டு முழுவதும் தண்ணீர் கொட்டும் சிறப்புக்குரியது. கடந்த டிசம்பர் மாதம் பெய்த அதி கனமழையின் காரணமாக அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கும் பகுதிகள் முழுவதும் சிதிலமடைந்ததுடன் பாதுகாப்பு தடுப்புகளும் உடைந்தன. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டு கடந்த 2 மாதங்களாக பராமரிப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. அருவிக்கு வரும் தண்ணீர் வேறு பாதையில் திருப்பிவிடப்பட்டு வேகமாக நடந்து வந்த சீரமைப்பு பணிகள் முடிவடைந்தன. இதில் ஆண்கள், பெண்கள் குளிப்பதற்கு தனி பகுதிகள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அருவியின் எதிரே உள்ள பல அடி ஆழமுள்ள தடாகத்திற்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து 4 மாதங்களுக்கு பின்னர் மணிமுத்தாறு அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அடர்ந்த வனப்பகுதிக்குள் அருவி உள்ள நிலையில் காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோடை வெயில் மற்றும் பள்ளி விடுமுறை காரணமாக உள்ளூர்வாசிகள் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் இருந்தும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக வருகை தந்து கொட்டும் அருவியிலும் ஓடும் ஆற்றிலும் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்தனர்.
இங்கே நல்லா இருந்துச்சு குளிக்கிறது. தண்ணி கொஞ்சம் நல்லா கூலாக இருந்துச்சு. இந்த வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் குழந்தைங்க எல்லாரும் வர்றதுக்கு நல்லா இருந்துச்சு. அது போக எங்கள் கேர்ள்ஸ்க்கு கொஞ்சம் தனி பிளேஸ் கொடுத்துருக்காங்க குளிக்கிறதுக்கு. கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இங்கே மணிமுத்தாறு அணையில் நல்லா தண்ணிலாம் நல்லா வருது. இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நல்லா இது பண்ணி கொடுத்துருக்காங்க. பெண்கள் ஆண்கள் தனியாக தனித்தனியாக குளிக்கிறதுக்காண்டி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. பேரிகேடு எல்லாமே நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அருமையா இருக்குது தண்ணி கொட்டுறதும் இந்த வெயிலுக்கு எதமா இருக்கு குளிக்கிறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு தண்ணியில குளிச்சு ஹாப்பியா இருக்கு. இது ரொம்ப சேஃப்டியா இருக்கு. கேர்ள்ஸுக்கு சைடு பாய்ஸுக்கு தனியா வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. கீழெல்லாம் ரொம்ப வழவழன்னு இல்லாம சொர சொரப்பா இருக்கிறதுனால சறுக்கெல்லாம் ஸ்கிட்டெல்லாம் ஆகல. நல்லா அருமையா இருக்கு குளிக்கிறதுக்கு.
குற்றாலம் உள்ளிட்ட முக்கிய அருவிகள் தண்ணீரின்றி வறண்டு கிடக்கும் நிலையில் ஆண்டுதோறும் தண்ணீர் கொட்டும் மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருப்பது நெல்லை மாவட்ட மக்களிடம் மட்டுமின்றி அண்டை மாவட்ட மக்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக நெல்லை மாவட்ட செய்தியாளர் திருமலைக்குமார்.